டோக்கன் நம்பர் நூத்தி பத்து.
சொல்லு.
ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வருகின்ற போதே ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பைத்தியக்காரச்சிக்கு இந்த காளியம்மான்னு ஒருத்தி மயிலாடுதுறையில இவன் நிக்கிறாளாம். அவ வந்து நாம் தமிழர் கட்சியாம். ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து தலைவர் தளபதி வந்து கொடுக்கிறாரு. இன்னைக்கு நாங்க பட்டி தொட்டி எல்லாம் பிரச்சாரம் செய்கின்ற போது குறிப்பாக பெண்களை பார்த்து பேசுகிறோம். உண்மையாகவே சொல்கிறார்கள், இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுடைய மகள் படிப்பு செலவுக்கு ஆகிறது, இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுடைய மகன் படிப்பு செலவுக்கு ஆகிறது. ஏன் குழந்தை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் என்னுடைய பையனுக்கு பால், அவனுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வாங்கி கொள்கிறோம். முன்பெல்லாம் எங்களுடைய எதிர்க்கிடத்தாலும் எங்களுடைய கணவரிடத்துல எதிர்பார்ப்போம். இப்போது நாங்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உதய சூரியன் சின்னத்தில் தான் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பைத்தியக்காரச்சி காளியம்மா, உனக்கு அறிவு இருக்காடி? நீ எத்தனையோ முறை திமுகவை பத்தி நீ பேசிருக்க. ஆனா நாங்க வந்து பொறுமையா போனோம். ஒரு தமிழ்நாடு முதல்வர் தருகிறாரு, நீ என்ன சொல்ற? என்ன வார்த்தை அது? ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா? அறிவு கட்டவள, அறிவு இருக்கா உனக்கு? ஃபர்ஸ்ட் எங்களுக்கும் பேச தெரியும். ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க ஆயிரம் ரூபாய் பத்தி என்ன தெரியும்? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்றிய. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறது குறை சொல்றியா? ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பத்தி தெரியுன்றது, அப்ப ஆயிரம் ரூபாய் உனக்கெல்லாம் வந்து ஈஸியா? அப்ப நீ வந்து உன்னை நான் சொல்லாமா? நூறு ரூபாய்க்கு பிறந்தவன் உன்னை சொல்லாமா? ஆனா நாங்க அதுக்கு மேல பேசுவோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. நீலாம் ஒரு பொம்பளையே கிடையாது. நீலாம் எங்கேயும் சொத்துற பொம்பளை இல்லையா? எங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை நீலாம் ஒரு கேவலப்படுத்துறன்னா நீ அரசியல்ல வராத இல்லையா? உனக்கு அரசியல் வரத்துக்கு ஒரு பேசுறதுக்கு தகுதியே இல்ல. மயிலாடுதுறையில உன்னை பத்து ஓட்டு கூட வாங்க மாட்ட பைத்தியக்கார பொம்பளை. மரியாதையா பேச. யார பேசுற? ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனா யாரு? யாரு கொடுக்குறா? உனக்கு அறிவு இருக்கா காளியம்மா? இதுக்கு மேல மரியாதை கெட்டு போயிரும். இப்ப மாவட்ட மகளிர் அணி, தர்மபுரி மாவட்ட மகளிர் அணி மரியாதைக்குரிய அன்பு சகோதரியார் முத்துலட்சுமி அவர்கள் இப்போது காளிமா வந்து கொஞ்சம் பதில் சொல்லு அந்த அம்மாவுக்கு.
காளியம்மா,
காளியம்மா, நீங்க வந்து உங்களுக்கு இது என்ன தகுதி இருக்குது எங்களைய பேசுறதுக்கு? என்னுடைய முதல்வரை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? என்ன தகுதியை வச்சு நீங்க பேசுறீங்க? ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க வந்து என்ன, என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி பேசுறேன்? நான் நேரா வந்து பேசுனா குடும்பத்தால அடிப்படி உன்னைய என்ன நினைச்சுன்னு பேசுறீங்க? நீங்க எல்லாம் ஒரு ஆளா? எதுக்காக இப்படி பேசுறீங்க? நாங்க உங்களை எதுனா பேசுறோமா? நீங்க எதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன்னு கேக்குற? உனக்கு அது சூடு சொரணை அறிவு இருந்தா இந்த மாதிரி பேசுவியா? உனக்கு எதுவுமே இல்லை. நீ இரு நிக்கிற தொகுதியில ஜீரோ ஓட்டு தான் வாங்குவ. நீ நேரா வா, பொம்பளைங்களை வந்து சந்தி பேசு, அப்போ உங்களைய பேசிக்கிறோம் வா. உடப்பத்தை எடுத்துன்னு ரெண்டு வாங்கு வாங்குறோம் நீங்க.
நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே.
நன்றி நன்றி வணக்கம்.
ஏன்னா நான் இவ்வளவு தூரம் நீ வந்து ஒரு ஒரு தமிழ்நாடு கொடுக்கறவங்க ஆயிரம் ரூபாய் பிறந்தவங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேசுவேன். ஆயிரம் ரூபாய்க்கு ஆளு
இவெல்லாம் ஒரு பொம்பளை கிடையாது, இவளை பத்தி பேசுறதுக்கே டைம் இல்ல. ஆனா இருந்தாலும் எங்களுடைய மனம் வேதனையாக இருக்கிறது. ஏன்னா இப்பெல்லாம் எங்க போயிட்டாங்க அந்த குஷ்பு, தமிழச்சி, தமிழரசி, தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க பேரே மறந்து போச்சு இல்லையா?
ம்
மரியாதை மரியாதை மரியாதை. நாங்க வந்து தேர்தல் முடியிட்டோம், உன்னை வச்சுக்கிற காரியம்.
நீங்க மரியாதையா பேசுங்க.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. மற்றவர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். இனிய மதிய வணக்கம். உங்கள் ஓட்டு உதயசூரியன். வெற்றி வேட்பாளர்கள் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெறும். நாற்பதும் நமதே, நாடாளுமன்ற நமதே.
நமதும் நாளும் நமது.
தலைவர் தளபதி முதல்வர் வாழ்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.